அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. U G T R B and B R T exam two thousand twenty four இந்த ஆண்டுக்கான நேரடி நியமன தேர்வுக்கான போட்டித் தேர்வு பிப்ரவரி நாலாம் தேதி நடந்துச்சு. அதுக்கான கீ ஆன்சர் பார்த்திங்கன்னா பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி வெளியிட்டிருந்தாங்க. அந்த கீ ஆப்ஷனில் ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்து ஏதாவது தவறாக இருக்கோ இல்லை மிஸ்டேக்காக இருக்குது இல்லை கொஷின் தப்பாக இருக்குது அப்ஜெக்ஷன் இருந்தாக்கா அதை பத்தொம்பதாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாந்தேதி வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பிப்ரவரி மாதம். அது எல்லாமே முடிஞ்சிடுச்சு. சரி, அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. அதாவது அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் அப்ளை பண்ணவங்க யார் யார், அதுக்கப்புறம் அதுக்கு எப்படி மார்க் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் மார்க் கொடுப்பாங்களா அல்லது ஒரு சிலருக்கு மட்டும் மார்க், அது அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் அப்ளை பண்ணவங்க மட்டும் மார்க் கொடுப்பாங்களா, அதை பற்றி இதில் டீட்டெயிலாக வித் ப்ரூஃபோடு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தஞ்சாந்தேதியோட அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து முடிஞ்சிருச்சு மதியம் ஈவினிங் அஞ்சு மணியோட. அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா எவ்வளோ பேர் அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன கொஷின் அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் டீம் போடும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸ்பர்ட் டீம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ஜெக்ட் பண்ண கொஷின்லாம் அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த ஆன்சர் வந்து நீங்கள் அப்ஜெக்ட் பண்ண கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாக்கா வேறு ஆப்ஷனாக இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஆப்ஷன் மாற்றி கொடுப்பாங்க. அல்லது கொஷினோ அல்லது ஆன்சரோ அதில் இல்லை அப்படின்னாக்கா அது ஸ்டார் கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா மார்க் ஆட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டார் கொடுத்த கொஸ்டினுக்கு மார்க்கை ஆட் பண்ணுவாங்க. பத்து கொஸ்டின் ஸ்டார் ஆகுது அப்படின்னாக்கா பத்து மார்க் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏதாவது ஆப்ஷன் வந்து மாறி இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஆப்ஷன் சேஞ்ச் ஆனது சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எத்தனை கொஸ்டின் ஸ்டார் இருக்கோ அத்தனை ஸ்டார் வந்து எல்லாருக்குமே வந்து ஈக்குவலாக மார்க் கொடுத்துருவாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கொஸ்டின் ஸ்டார் இருக்குது அப்படின்னாக்கா அந்த பத்து கொஸ்டினுமே எல்லாருக்கும் வந்து மார்க் கொடுத்துருவாங்க, ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. அதான் லாஸ்ட் இயர் நடந்த பிஜிடிஆர் வேலைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எத்தனை கொஸ்டின் ஸ்டார் இருக்கோ ஆப்ஷன் வந்து தப்பு, எந்த ஆப்ஷனும் இல்லாமல் இருக்கலாம், அல்லது கொஸ்டின் தப்பாக இருக்கலாம், அல்லது ஆப்ஷன் வந்து மிஸ்டேக்காக இருக்கலாம், அல்லது எந்த ஆப்ஷனும் பொருந்தலை அல்லது வினாக்களே மாறியாக இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு மட்டும்தான் ஸ்டார் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டார் கொடுக்கும்போது கடந்த ஆண்டு நடைபெற்ற அந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின் ஸ்டார் இருக்கோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற வினாக்களுக்கு மட்டும்தான் ரிசல்ட்டை விட்டு கட் ஆஃப் மார்க் போட்டாங்க. சரிங்களா? இப்போ ஸ்டார் வந்து ஒரு மூணு கொஸ்டின் இருக்குனாக்கா அந்த ஒன் ஃபிஃப்டியில் மூணை ரிமூவ் பண்ணிட்டா மீதி வந்து ஒன் ஃபார்ட்டி செவன் இருக்குன்னா ஒன் ஃபார்ட்டி செவனுக்கு மட்டும்தான் கட் ஆஃப் போட்டாங்க. அது வந்து லாஸ்ட் இயர் வரைக்கும். இப்போ இந்த ஆண்டு நடைபெற்ற அந்த பிஇஓ எக்ஸாம் அந்த தேர்வுக்கான கீ ஆன்சர் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு நிறைய பேர் அப்ஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அப்ஜெக்ட் பண்ணதுக்கப்புறமா அந்த அப்ஜெக்ஷனை வந்து எக்ஸ்பர்ட் டீம் அனலைஸ் பண்ணிவிட்டு எந்தெந்த கொஷின்லாம் கீ சேஞ்ச் ஆகிருக்கு, அதுக்கப்புறம் எதெல்லாம் ஸ்டார் இருக்குன்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ugtrb எக்ஸாம் அந்த பிஇஓ எக்ஸாமில் இந்த ஸ்டார் கொஷினுக்கு எல்லாருக்கும் ஈக்குவலாக மார்க் கொடுத்துருக்காங்க. அதில் மூணு கொஷின் வந்து ஸ்டாரு, அந்த மூணு கொஷினுக்கும் மார்க் கொடுத்துருக்காங்க. சரி, அதுக்கு ப்ரூஃப் தான் இப்போ பார்க்க போகிறவாங்க.
இப்போ பாருங்கள், இதில் இருக்கிறது இந்த ஆண்டு நடைபெற்ற, அதை கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற அந்த பிஇஓ எக்ஸாம், அதுக்கான ரிசல்ட் விட்டு சிவிலாம் முடிஞ்சிடுச்சு. சிவி முடிஞ்சு அதுக்கப்புறம் ஃபைனல் வெரிஃபை லிஸ்ட்டு விட்டு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதுக்கான இப்போ அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கீ தான் நம்ம செக் பண்ண போகிறோம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்களா, என்ன ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்டேட்டஸ் ஆஃப் அப்ஜெக்ஷன் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஒரு ஒரு கொஷினுக்கும் யார் யார் அப்ஜெக்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு டீட்டெயில்டாக கொடுப்பாங்க. பட் அதை உடனே கொடுத்துட மாட்டாங்க. UGTRB exam result வெளியிடுறாங்க இல்லையா, அது கூட சேர்த்து வெளியிடுவாங்க. இதுவும் பிஇஓ எக்ஸாம் கூட அந்த ரிசல்ட் வெளியிடும்போது விட்ட அந்த காப்பி தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா மேலே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், U G T R B exam sorry direct recruitment for the post of block educational officer இந்த director of elementary educational education ரெண்டாயிரத்தி இருபத்தி அதில் வந்து ஸ்டேட்டஸ் ஆஃப் அப்ஜெக்ஷன், எந்தெந்த கொஸ்டினுக்கு யாராவது அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க, அப்ஜெக்ட் பண்ணவங்க லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள். ரோல் நம்பர் யார் யார் அப்ஜெக்ட் பண்ணாங்க அப்படின்றது. இங்கே மேலே வந்து ஹரிசானலாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கொஷின் நம்பர், இந்த கொஷின்லாம் அப்ஜெக்ட் பண்ண கொஸ்டின், யார் அப்ஜெக்ட் பண்ண அப்படின்னா அவங்களோட ரோல் நம்பர் இங்கே இருக்குது. எந்தெந்த கொஸ்டின், ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு அந்த ரெஜிஸ்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த இவங்க வந்து இந்த கொஸ்டின் நம்பர் நைன்ட்டி டூக்கு அப்ஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க இல்லை, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட அப்ஜெக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. டோட்டலாக கால்குலேட் பண்ணாங்க என்னென்ன கொஸ்டின்லாம் அப்ஜெக்ட் பண்ணாங்க எல்லா கொஸ்டினும் பாருங்கள். Question number one two fourteen twenty four அப்படின்னு லைனாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் அப்ஜெக்ட் பண்ண கொஸ்டின்ஸ். இப்போ இடையில த்ரீ இல்லை அப்படின்னா த்ரீக்கு யார் அப்ஜெக்ட் பண்ணலாம்னு அர்த்தம். அப்ஜெக்ட் பண்ண கொஸ்டின் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு யார் யார் என்னென்ன கொஸ்டினுக்கு அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க ரோல் நம்பர் ஆர்டரில் கொடுத்துருக்காங்க. சரி, இதில் வாங்க அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா one two one one twelve வரைக்கும் இதில் இருக்குது. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அதை நெக்ஸ்ட் பேஜில் போகுது. அது one two one one twelve வரைக்கும் யார் யார் அப்ஜெக்ட் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு டோட்டலாக ஒரு எயிட்டீன் பேஜஸ் இருக்குது. இல்லை இந்த ஒன் டூ ஒன் ஒன் டுவெல்ங்க கடைசியாக காமிக்கிற பாருங்கள். ம் இதோட கம்ப்ளீட்டாக பாருங்கள். இந்த ஒன் டூ ஒன் ஒன் டுவெல்க்கு இதோட முடிஞ்சிச்சு. இது வந்து கிராண்ட் டோட்டல், அதாவது ஒரு ஒரு கொஸ்டினும் எத்தனை பேர் வந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் நம்பர் ஒன்றை பார்த்தீங்கன்னா எட்டு பேர் அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் டூ வந்து ஒருத்தவங்க, ஃபோர்டீன் ஒருத்தவங்க. கொஸ்டின் நம்பர் எயிட்டி செவன் இதில் தான் நிறைய மெஜாரிட்டி இருக்குது. எயிட்டி செவன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேண்டிடேட் வந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரி, அப்ஜெக்ட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது கவர்மெண்ட் கீ. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ஃபைனல் கீ, கவர்மெண்ட் கீனா ஃபைனல் கீ, அதாவது அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிஞ்சு கொடுக்கக்கூடிய ஃபைனல் கீ பிடிபி அந்த ஏற்கனவே கொடுத்ததுக்கப்புறம் மாற்றது. நெக்ஸ்ட்டாக எது எல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு கீழே சொல்லியிருக்காங்க பாருங்கள்.
இங்கே பாருங்கள், ஒன்று டூ ஃபோர்டீன்லாம் சேஞ்ச் ஆகலை, பட் டுவெண்ட்டி ஃபோர் சேஞ்ச் ஆகிருக்குது. டுவெண்ட்டி ஃபோர்த்து கொஸ்டின் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி அப்போ பழைய கீழே அதுக்கு பதிலாக வேறு கீ டீன் மாற்றி கொடுத்தா அப்போ இது சேஞ்ச் ஆயிருக்கு. அந்த மாதிரி வேறு கொஸ்டின் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்கள், ஃபார்ட்டி நைன் சேஞ்ச் ஆயிருக்கு. அந்த மாதிரி எதுலாம் சேஞ்ச் ஆயிருக்கோ அது சேஞ்சுன்னு கொடுத்துருவாங்க. சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா இருக்கக்கூடிய ஃபைனல் கீ தான் இது, சரிங்களா? அப்போ சேஞ்ச் ஆகிறதுக்கு கொடுத்துருக்காங்க, சேஞ்ச் ஆகாததுக்கு நோ சேஞ்ச் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, இது வந்து ஒன் டு டுவெண்ட்டி. இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது இந்த கீழே பாருங்கள், கடைசியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? ஸ்டார் இண்டிகேட்ஸ் that, இந்த கடைசியாக கொடுத்துருப்பாருங்க, star indicates that for the question mark will be awarded to the all candidate invariability. Star கொடுத்த கொஸ்டினுக்கெல்லாம் யாருக்கும் மாற்றம் இல்லாமல் எல்லாருக்கும் ஈக்குவல் மார்க் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. Star indicate that for the question mark will be awarded to all candidate invariability. எல்லாருக்கும் சமமாக, அது கொஸ்டின் வந்து ஆன்சர், அதாவது அந்த மதிப்பெண் மாறாமல் எத்தனை கொஸ்டின் ஸ்டார் இருக்கோ அத்தனை கொஸ்டினுக்கும் வந்து எல்லாருக்கும் ஈவனாக மதிப்பெண் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பேட்டர்ன் வந்து இதுக்கு முன்னாடி நடந்தது பிஜிடிஆர்பி எக்ஸாமு, அதுக்கு முன்னாடி இருந்த எக்ஸாம் எதுலையுமே கிடையாது. இப்போ தான் புதுசாக இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டார் இருந்தால் ஒமிட் பண்ணிவிடுவாங்க, பட் இங்கே இதில் ஒமிட் பண்ணலை, இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க சார். அப்போ இதே ஃபார்மேட்டில் இந்த ugtrb பிஆர்டி எக்ஸாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக நடந்த எல்லாமே ஓஎம்ஆர் பேஸ்டு எக்ஸாம் தான். இப்போ நடந்ததும் ஓஎம்ஆர் பேஸ்டு, பியூ எக்ஸாமும் ஓஎம்ஆர் பேஸ்டு தான். அப்போ பியூ எக்ஸாமில் என்ன பேட்டர்ன் பயன்படுத்தினாங்களோ அதே பேட்டர்ன் மெத்தட் தான் இங்கேயும் பயன்படுத்த போகிறாங்க. அப்போ தேர்ஃபோர் எத்தனை கொஸ்டின் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் ஸ்டார் இருக்கோ அதுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் ஈக்குவல் எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. இங்கே வந்து அப்ஜெக்ட் பண்ணவங்க மட்டும்தான் கொடுப்பாங்க அப்படின்லாம் கிடையாது. பட் எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய அப்ஜெக்ஷன் வந்திருக்கோ அந்த கொஸ்டினை வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும், சரிங்களா? சரி, இப்போ இது பியூ எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா இந்த ரோல் எதுவும் ஸ்டார் கிடையாது. அப்படியே அடுத்து நெக்ஸ்ட்டு வாங்க, அடுத்த பேஜில் question number one sixteen to one sixty. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நீங்கள் பார்க்கும்போது ஃபைனலாக இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் கிராண்ட் டோட்டல் போட்டு இதில் எவ்வளோ பேர் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் நூற்றி பதினாறில் பதினெட்டு பேர், அடுத்து நூற்றி பத்தொம்பதில் ஒன்று, எக்ஸட்ரா ஒன்று நூற்றி அறுபது வரைக்கும். இப்போ இதில் எது சேஞ்ச் ஆகிருக்கு, எது சேஞ்ச் ஆகலை, சேஞ்சு நோ சேஞ்சுன்னு இங்கே கீழே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டாக கவனிக்க வேண்டியது இதில் எது ஸ்டார் அப்படின்னு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் ஸ்டார், கொஸ்டின் நம்பர் நூற்றி பதினாறு ஸ்டார் சேஞ்சு. அப்போ நூற்றி இருபத்தஞ்சு ஸ்டார் கொடுத்துருக்காங்க, சேஞ்ச் ஆகிருக்குது. அப்போ இதில் ரெண்டு கொஸ்டின் ஸ்டார் இந்த பிஓவில், அதாவது இந்த நூற்றி அறுபதுக்குள்ளே ரெண்டு கொஸ்டின், இன்னொரு கொஸ்டின் இருக்குது வாங்க காமிக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்று டு நூற்றி எழுபத்தஞ்சு, அதில் யார் யார் அப்ஜெக்ட் ட்ராக் பண்ணியிருக்காங்க ஃபைனலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஸ்டின் எவ்வளோ வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக் வந்திருக்கு. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எத்தனை அப்ஜெக்ஷன் வந்திருக்கு அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு அப்ஜெக்ஷன் வந்திருக்கு. இந்த நூற்றி தொண்ணூற்றி நாலு அப்ஜெக்ஷனில் எத்தனை ஸ்டார் இருக்குது அப்படின்னா ஏற்கனவே ஒரு ரெண்டு ஸ்டார் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் இங்கே one question number one seventy five இது ஒரு ஸ்டார். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு கொஸ்டின் வந்து இங்கே ஸ்டார் மார்க் இருக்குது.
சரிங்களா? அப்போ இந்த மூணு கொஸ்டின் ஸ்டார் மார்க்கில் இந்த மூணை மட்டும் நமக்கு வந்து எல்லாருக்கும் ஈக்குவலாக மார்க் கொடுத்துருவாங்க. எத்தனை கேண்டிடேட் அப்பியராக இருக்காங்களோ எல்லா கேண்டிடேட்டுக்கும் அந்த மூணு மார்க் வந்து சேர்த்து கொடுத்துருவாங்க. அவங்க அந்த கொஸ்டின் தப்பாக இருந்தாலும் சரி ரைட்டாக இருந்தாலும் சரி அந்த கொஸ்டினே மிஸ்டேக்ஸாக இருக்குது, அதனால் ஸ்டார் எந்த ஆப்ஷனும் அங்கே பொருந்தாது அப்படின்ற கான்செப்டில் எல்லாருக்குமே ஈக்குவலாக மார்க் கொடுத்துருவாங்க. அதை தவிர மீதி என்னென்ன கீழே சேஞ்ச் ஆகிருக்கோ அந்த ஆப்ஷன் நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து மார்க் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து ஸ்டார் கொஸ்டினுக்கு மார்க் கொடுக்குறது. அப்புறம் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிஞ்சதுக்கப்புறமா ஃபைனலாக அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த மெத்தட். ஓகேங்களா? இவ்வளோதாங்க விஷயம். அப்போ இது எல்லாமே இந்த நடைமுறை பார்த்திங்கன்னா இப்போ பிஓ எக்ஸாமில் ஃபாலோ பண்ண நடைமுறை. ஸோ இதை பயன்படுத்தி இப்போ வரக்கூடிய அந்த பிஆர்டி பிடி ugtrb exam இதுக்கான இந்த ஃபைனல் கீழே இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. அப்போ அதனால் யாருமே கவலைப்பட வேணாம். அப்போ ஒரு கொஸ்டின் ஸ்டார் அப்படின்னாக்கா எல்லாருக்குமே ஈக்குவலாக மார்க் உண்டு. இப்போ அப்ஜெக்ட் பண்ணவங்க மட்டும் தான் மார்க்கு, அவங்களுக்கு கிடைக்குமா நமக்கு கிடைக்காதா அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். நம்ம அப்ஜெக்ட் பண்ணலையே நமக்கு கிடைக்காதே அப்படின்லாம் நினைக்க வேணாம். அப்ஜெக்ட் பண்ணாலும் பண்ணனாலும் எல்லாருக்கும் ஸ்டார் அப்படின்னா எல்லாருக்கும் மதிப்பெண் உண்டு. சரிங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்களோ அவ்வளோக்கு அந்த கொஸ்டினை வந்து அனலைஸ் பண்ணி பார்ப்பாங்க. அப்ஜெக்ஷன் நிறையா வந்திருக்கு அப்படின்னா அனலைஸ் பண்ணி பார்க்குறது ஒரு வாய்ப்பாக இருக்குமே தவிர மற்றபடி அப்ஜெக்ட் பண்ணவங்களுக்கு தான் மார்க்கு, பண்ணவங்கள மார்க் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சரி, இதிலே உங்களுக்கு ஒரு கிளியராக ஐடியா கிடச்சி சொல்லுங்கள். தேர்ஃபோர் ஸ்டார் கொடுத்த கொஸ்டினுக்கு எல்லாத்துக்குமே மதிப்பெண் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஈக்குவலாக உண்டு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கீ முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு அவங்க வந்து எக்ஸ்பர்ட் டீம் வந்து அனலைஸ் பண்ணி எப்போ ஃபைனல் கீ விட்றாங்க, எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் போடுறேன், பாருங்கள். Thank you, thank you to all.